மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Horoscope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் யார்? ஒவ்வொரு மனித படைப்பும் பிரம்மனால் உருவாக்கப்பட்டது. அந்த வகையில் பிரம்மன் எழுதிய கணக்கு என்று மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறையவே இருக்கின்றது. நீங்கள் எப்படிப்பட்டவங்க, எதிர்காலம் எப்படி அமையும், வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், இல்லற வாழ்க்கை, பண வரவு இவையெல்லாம் சிறப்பாக இருக்குமா அப்படின்ற மாதிரி பிரம்மன் எழுதிய கணக்கு பற்றி மிதுனம் ராசிக்காரர்கள் இதுவரை தெரியாத வெளிவராத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, எந்த கிழமையில் பிறந்தவங்க அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மிக பெரும் ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மிதுனம் ராசி கால புருஷனுடைய மூன்றாவது ராசி தான் உங்களுடைய மிதுனம் ராசி. உங்களுடைய மிதுன ராசி ஒரு காற்று ராசி, ஆண் ராசி, உபய ராசி. உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதன் பகவான். உங்களுடைய ராசியில் எந்த ஒரு கிரகமும் உச்சமும் அடைவதில்லை, நீசமும் அடைவதில்லை. மிருக சீரிஷத்தினுடைய மூன்று மற்றும் நான்காவது பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதங்களும் உங்களுடைய மிதுன ராசியில் வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க தான் மிதுன ராசிக்காரர்கள். பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அன்பானவர்கள், இரக்க சுபாவம் உடையவர்கள், புத்திசாலிகள், சந்தர்ப்பத்துக்கு தகுந்தவாறு செயல்படக்கூடியவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தனிமை விரும்பிகளாக இருப்பீங்க, இரட்டை தன்மையுடையவர்களாக இருப்பீங்க, நல்ல பேச்சாளர்களாக இருப்பீங்க. நான்கு கால் ராசி என்றே சொல்லலாம் உங்களுடைய ராசியில். இரவில் வலுப்பெற்ற ராசிதான் உங்களுடைய மிதுன ராசி. இரவில் செய்யும் காரியங்கள் எல்லாம் நிச்சயம் வெற்றி பெறும். தெற்கு திசை உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். அங்கத்தில் முகத்தை குறிக்கக்கூடிய ராசி உங்களுடைய ராசி. பூங்கா, காடு, விவசாய நிலங்கள் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய ராசிதான் உங்களுடைய மிதுனம் ராசி. மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும், லாபம் குவிக்க முடியும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தகவல் தொடர்பு துறையில் கொடிகட்டி பறப்பீங்க. கல்வித்துறை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொலைபேசி துறை உங்களுக்கு அமோகமாக இருக்கும்.
எழுத்துத்துறை உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு துறையாக விளங்குகின்றது. தூதரகம், ஜோதிடத்துறை, கணக்கியல் துறை, நெசவாலை தொழில், விமானப்படை, செய்தித்துறை இவையெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கும். குறிப்பாக தனியார் நிறுவனங்களில் உயர் பதவியில் இருப்பதும், அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பதும், விவசாய துறையில் இருப்பதும் மிக பெரும் லாபத்தை கொடுக்கும். நோய்கள் என்று பார்க்கும்போது பிரம்மன் எழுதிய கணக்குப்படி நுரையீரல் சார்ந்த நோய்களும், தோள்பட்டை வலி சார்ந்த நோய்களும், கை மூட்டுகளில் வலி, காது நோய் போன்றவை உங்களுக்கு அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. நீங்கள் உயரமான உடல்வாகு கொண்டவராக இல்லாமலும் குட்டையான உடல்வாகு கொண்டவராக இல்லாமலும் நடுத்தரமான உடல் வாகோடு வசீகரமான தோற்றத்தோடு இருப்பீங்க என்பதுதான் பிரம்மன் எழுதிய கணக்கு. முட்டை வடிவ முகம், தெளிவான கண்கள், தடித்த கழுத்து, நீண்ட மூக்கு, கன்னத்தில் குழி விழும் இவையெல்லாம் உங்களுடைய தோற்றங்களில் இருப்பது. புத்திசாலிகளான நீங்கள் கருணை உடையவர்களாக இருப்பீங்க. பல கலைகளில் திறமை உள்ளவர்களாகவும் இருப்பீங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு ஒத்து போதல் உங்களுடைய மிக பெரும் பலம். நகைச்சுவை உணர்வு உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். திட்டமிடக்கூடிய ஆற்றல், நண்பர்களுக்கு ஆபத்தில் உதவுபவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டிய, மாற்றியே ஆக வேண்டிய பலவீனமாக பார்க்கப்படும் சில விஷயங்களையும் பிரம்மன் எழுதிய கணக்கில் இருக்கின்றது. குறிப்பாக தேவையில்லாதவற்றை தெரிந்து கொள்ள நேரத்தை வீணாக்குறீங்க. இதுதான் உங்களுடைய மிக பெரும் பலவீனம். தீய நண்பர்களை தேர்ந்தெடுப்பதால பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்றீங்க. முன்கோபம் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி வசப்படுறீங்க எதுக்கு எடுத்தாலும். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலம் இல்லை, பலவீனம் என்று தான் சொல்ல வேண்டும். பொதுவாகவே இரட்டை குணம் கொண்டவர்கள் அப்படின்றதுனால இங்கே ஒன்று சொல்லுவீங்க, அங்கே போய் ஒன்று சொல்லுவீங்க. நீயா, ஆஹா அப்படிலாம் கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்டவே ஒரு மாதிரி சொல்லுவீங்க, மற்றவங்க கிட்ட போய் வேற ஒரு மாதிரி சொல்லுவீங்க. இதெல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய இரட்டை குணங்கள் என்று தான் சொல்லணும். கற்பதில் ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மனதிற்கு பிடித்த தொழில் அமைவதில் சிக்கல் ஏற்படும். காந்த பார்வையுடையவர்கள் தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். உடல் மாநிறம் அல்லது கருப்பு நிறமாக இருக்கும். பேச்சு சாதுரியம் உள்ளவர்கள் நீங்கள். தன்னுடைய நிலைப்பாட்டை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பீங்க. கபட பேர்வழிகள், சந்தேக குணம் இருக்கும். எளிதில் பிறரை நம்பவே மாட்டீங்க. பயந்த சுபாவம் உடையவர்களாக இருப்பீங்க. சிரித்த முகத்தோடு உலாவக்கூடிய நபர்கள் நீங்கள். சிரித்தே காரியத்தை சாதிக்கக்கூடிய நபர்கள் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் தான். தந்திரமாக பேசக்கூடியவர்கள், பிறரை கேலி நையாண்டி செய்வதில் வல்லவர்கள், தன்னை வெளிக்காட்டிக் கொள்வதில் விருப்பம் உள்ளவர்கள் நீங்கள்.
பேசி பேசியே சாதிக்கக்கூடியவர்கள். பட்டிமன்றம் போன்றவற்றில் பேசுவதில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். சிறு வயதிலேயே குடும்ப பொறுப்பை ஏற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். வருமானத்தில் ஏற்ற தாழ்வு ஏற்படும். கையில் எப்போதும் பணம் இருக்கும். ஆடம்பர செலவு செய்வதால் பிரச்சனைகள் ஏற்படும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படும். சகோதரர்கள் நிச்சயம் உங்களுக்கு பெருசாக உதவி பண்ண மாட்டாங்க. அவங்களால பிரச்சனை ஏற்படும். தகவல் தொடர்பு துறையில் முன்னேற்றம் ஏற்படும். இஎன்டி பிரச்சனை இருக்கும். மாமனார் கருத்து வேறுபாடு உண்டு. இதனால் ஆதாயம் இருக்காது அந்த வகையில், அந்த வழியில். எம்எல்எம், சிட் ஃபண்ட் போன்றவற்றால் ஏமாற்றம் அடைபவர்களாக இருப்பீங்க. அதிக வட்டி கட்டிய கட்டக்கூடிய நபர்களாகவும் இருப்பீங்க. ஜாமீன் பிரச்சனை அதிகம் தொல்லையை தரும். கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற துறைகளில் லாபம் பெறுவீங்க. கற்பனை வளம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். தாய் மீது அதிக பற்று பாசம் கொண்டவர்கள்தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். அறிவாளிகளாக இருப்பீங்க. கல்வியில் சற்று தடை ஏற்படும். அனுபவ அறிவு உங்ககிட்ட எப்போதும் அதிகமாகவே இருக்கும். ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. விளைந்த பொருட்களை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. வீடு, வாகன யோகமெல்லாம் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். குலதெய்வம் இடம் மாறி வந்திருக்கும். குழந்தைகள் வெளியூர், வெளி மாநிலத்தில் தங்கி படிப்பது, வேலை பார்ப்பது உங்களுடைய குடும்பத்திற்கு மிக பெரும் முன்னேற்றத்தை தரும். குழந்தைகளுக்கு மருத்துவ செலவு உண்டாகும். குழந்தைகளுக்கு காதல் திருமணம் அமைய வாய்ப்பிருக்கின்றது. திடீர் அதிர்ஷ்டம் உடையவர்களாக மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் இருக்கிறீர்கள். வெளியூர் சென்று வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு யோகத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். பிற்பகுதியில் புத்திரர்களால் துன்பம், கவலை, மனவேதனை போன்றவை ஏற்படும். நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் அடிக்கடி வந்து செல்லும். இரத்தம் தொடர்பான பாதிப்பு, உடல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். கடன் உண்டு. அவற்றால் சில நேரங்களில் அவமானமும் ஏற்பட்டிருக்கும். சகோதர சகோதரிகளாலும் கடன் பிரச்சனை ஏற்படும். வம்பு வழக்கு ஏற்படும். எதிரிகளால் பிரச்சனை உண்டாகும். வீட்டு கடன் ஏற்படும். அவற்றால் வம்பு வழக்கு ஏற்படும். லாபம் எதிலையும் உங்களுக்கு லாபம் இருந்தாலும் பலவற்றில் அவற்றை பயன்படுத்த முடியாத சூழல் இருக்கும். காரமான உணவை விரும்பி உண்ணக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அசைவ விரும்பிகள் நீங்கள். கூட்டுத் தொழில் உங்களுக்கு ஆகாது. கூட்டாளிகளால் ஏமாற்றம்தான் மிஞ்சும். திருமண வாழ்க்கையிலையும் சில பிரச்சனைகள் ஏற்படும். இரண்டாவது குழந்தையால் பிரச்சனை உண்டு. மனைவி வழியில் சில ஆதாயம் ஏற்படும். மனைவி வேலை செய்யக்கூடிய நபராகவோ அல்லது வேலைக்கு செல்ல விரும்புபவராகவோ இருப்பார். எல்ஐசி, பிஎஃப் ஆதாயம் உங்களுக்கு உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். சாமி ஆடுதல், குறி சொல்லுதல் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும்.
ஆதாயம் அவன் அந்த வகையில் உங்களுக்கு நிச்சயம் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். விபத்து கண்டம் உண்டு. தந்தைக்கு ஆயுள் கண்டம் உண்டு. எலும்பு பாதிப்பு அதிகம் இருக்கும். தந்தை மீது அதிக பற்று வச்சிருப்பீங்க. தந்தைக்கு சொத்து அமைவதில் தாமதம் ஏற்பட்டிருக்கும். உயர் பதவி உங்களுக்கு உண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். ஜீவ சமாதி வழிபாடு உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றத்தை தரும். நீர் சம்பந்தப்பட்ட துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வருமானம் உங்களுக்கு இருக்கின்றது. சினிமா துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். மாமியாரால் ஆதாயம் உண்டு. ஏஜென்சி, மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். அடகு கடை, மருந்து கடை, மளிகை கடை இவற்றாலையும் லாபம் உண்டு. பல தொழில்களை செய்யக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. மூத்த சகோதரர்களால் கருத்து வேறுபாடு உண்டாகும். சில கண்டங்களும் அவர்களால் ஏற்படும். காவல்துறை சார்ந்த நண்பர்கள் உங்களுக்கு இருப்பாங்க. பூமி சார்ந்த தொழில்களில் நஷ்டம் ஏற்படும். நண்பர்களால் லாபம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் பிரச்சனை ஏற்படும். மனைவி வழியில் அதிக விரயம். பெண் குழந்தைகளால் செலவு. குழந்தைகள் வெளியூர் வெளிநாடுகளில் படிக்கும் யோகம் இருக்கின்றது. இன்ப சுற்றுலாவில் அதிக ஈடுபாடு இருக்கும். கண் பாதிப்பு நிச்சயம் ஏற்படும். கேது பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கும்போது முன்னேற்றத்தில் சில தடைகள் ஏற்படும். கைகளில் பாதிப்பு உண்டாகும். கிடைக்க வேண்டிய உதவிகள் கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காது. தோல் பிரச்சனை, சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு பிரச்சனை, வங்கி கணக்கு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். இந்த சமயத்தில் காதல் வயப்படக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. சுக்கிர பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது செல்வத்திற்கு குறைவே இருக்காது. அன்பு கருணை உள்ளம் அதிகமாயிடும். சேமிப்பு செய்வதில் விருப்பம் அதிகம் இருக்கும். இருதார யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. சுய விளம்பரம் தேடிக்கொள்வீங்க. வாதம் புரிவதில் வல்லவர்களாக மாறிடுவீங்க. வசீகரமாக பேசக்கூடிய நபர்களாக ஆகிடுவீங்க. மன வாழ்க்கையில் பிரச்சனை நிச்சயம் உங்களுக்கு உண்டாகும். சூரிய பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது திறமையானவர்களாக மாறிடுவீங்க. பெரிய பதவி வகிக்கக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. எளிதில் புரிந்து கொள்ளும் சக்தி உடையவர்களாக இருப்பீங்க. பயந்த சுபாவம் உள்ளவர்களாக மாறிடுவீங்க. பிறருடைய குற்றங்களை வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்களாக ஆகிடுவீங்க. வாதத்தில் கெட்டிக்காரர்களாக மாறுவீங்க. சந்திரன் பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது சாஸ்திர நாணம் உள்ளவர்களாக மாறுவீங்க. மேடை பேச்சில் சிறந்து விளங்குவீங்க. கடின உழைப்பாளிகளாகுவீங்க. இசைத்துறையில் ஆர்வம் அதிகமாயிடும். சுகவாசிகளாக இருக்க விரும்புவீங்க. அடிக்கடி தோல்வியை சந்திக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவீங்க.
உள்ளுணர்வு மிக்கவர்களாகுவீங்க. பிறரை சந்தோஷப்படுத்தி அதில் விருப்பம் உள்ளவர்களாக மாறுவீங்க. சாஸ்திர நாணம் உள்ளவர்களாக இருப்பீங்க. விடாமுயற்சி உங்ககிட்ட அதிகமாயிடும் என்று தான் சொல்ல வேண்டும். செவ்வாய் பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது குடும்பத்தின் மீது பற்றுள்ளவர்கள் என்று தான் சொல்லணும். உங்களுக்கு நல்ல உடற்கட்டு, சுறுசுறுப்பான தோற்றம் அமைந்திடும். படிப்பில் கெட்டிக்காரர்களாக மாறிடுவீங்க. அவசர முடிவை எடுப்பீங்க. துணிச்சல் மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. சண்டை எண்ணம் அதிகம் இருக்கும். தைரியமானவர்கள், ஆடம்பரமாக வாழக்கூடியவர்களாகவும் மாறிடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் நம்பாதவர்களாக இருப்பீங்க. ராகு பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது இசைத்துறையில் நல்ல புகழ் பெறக்கூடியவர்களாக மாறிடுவீங்க. கவிதை, கட்டுரை, எழுத்துத்துறை இவற்றால் ஆதாயம், லாபம் உண்டாகும். பலரது உதவியை பெறக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. கல்வியில் தடை, தொழிலில் தடையெல்லாம் உண்டாகும். காலி நிலத்தால் பிரச்சனை ஏற்படும். தோல் சம்பந்தமான வியாதிகள், போராட்டமான வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் அமைந்திடும். தகவல் தொடர்பு தொழிலில் ஈடுபாடு அதிகமாயிடும். குரு பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது சிறந்த பேச்சாளர்களாக மாறுவீங்க. நல்ல உடல்வாகும் சாந்தமான முகமும் உள்ளவர்களாக இருப்பீங்க. சாஸ்திர நாணம் உள்ளவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அன்பு, தயவு, மனிதாபிமானம், பண்பாடு போன்ற நற்குணங்களை உடையவர்களாக மாறுவீங்க. ராஜதந்திரமும் எடுப்பான தோற்றமும் உள்ளவர்கள். பிறருக்கு நன்மை செய்வதில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீங்க. கவிதை, கட்டுரை போன்றவற்றில் விருப்பம் அதிகமாயிடும். சனி பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது மெலிந்த தேகமுடையவர்களாக மாறிடுவீங்க. கௌரவத்தை காப்பாற்றக்கூடியவர்களாக இருப்பீங்க. அவதானமாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க. ரசாயனம், பொறியியல், விஞ்ஞானத்துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீங்க. மனம் போன போக்கில் செயல்படக்கூடியவர்களாக நிச்சயம் இருப்பீங்க. புதன் பகவான் உங்களுடைய மிதுன ராசியை பார்க்கும்போது பேரும் புகழும் தேடி வரும். பிறருக்கு தீங்கு விளைவிக்க மாட்டீங்க. நாகரீகத்தையும் பண்பாட்டையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. புத்தக பிரியர்களாக இருப்பீங்க. பயணத்தை விரும்பக்கூடியவர்களாக இருப்பீங்க. குறிக்கோளை அடைய கடும் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. காச நோய், இருமல் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுவீங்க. எதையும் புரிந்து கொண்டு செயல்படுபவர்களாக இருப்பவர்கள்தான் மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள். சூழ்நிலைக்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்படுவீங்க. ஆழ்ந்த சிந்தனை உடையவர்கள் நீங்கள். மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பிரயாணங்களில் விருப்பம் உள்ளவர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் நலனில் அக்கறை அதிகம் இருக்கும். உங்களிடம் யாருக்கும் அடிபணியாத தன்மை இருக்கும். நீங்கள் குழந்தைகள் மீது, பெற்ற பிள்ளைகள் மீது பாசம் வச்சிருப்பவர்களாக இருப்பீங்க அதிக அளவில்.
மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் பம்பரமாக சுழன்று வேலை செய்வீங்க. சோம்பேறித்தனமாக எப்பயும் இருக்க மாட்டீங்க. சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய குணம்தான் உங்களுடைய மிக பெரும் பலம். உங்களுடன் நெருங்கி பழகினால் மட்டும்தான் உங்களை பற்றி புரிந்து கொள்ள முடியும். பழகுவதற்கு சற்று கடினமானவர்களாக நீங்கள் இருப்பீங்க. உங்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தா அதை பொறுப்போட செய்து முடிப்பீங்க. அபார ஞாபக சக்தி உங்ககிட்ட இருக்கும். எதையும் சொன்ன அல்லது கேட்ட உடனேயே அதை கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கின்றது. எப்பவுமே விழிப்புணர்வுடனும் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்படுவீங்க. தன்னுடைய தகுதிக்கு சமமானவர்கள் யாரோ அவங்க கூட மட்டும்தான் பழகுவீங்க. விரும்பியவற்றை வெற்றியுடன் அடைபவர்களாக இருப்பீங்க. நீங்கள் தங்களுடைய உடன் பிறந்தோரின் உயர்வுக்காக உதவுவீங்க. தன்னுடைய நிலையை வெளிப்படையாக பேசுபவர்களாக இருப்பீங்க. புகழை அதிகம் விரும்புபவர்கள். கருணை உள்ளம் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சமமாக பார்த்து துல்லியமாக நீதி வழங்குவதில் நீங்கள் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவீங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சிருவாரோ நினைச்சிடுவானோ அப்படின்ற மாதிரி அதை தவிர்த்துடுவீங்க. அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்தோடு செய்வீங்க. பாராட்டு கிடைத்தாலும் மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது அப்படின்றதுனால பதவி சலுகைகள் பெறுவதில் சில தடைகள் ஏற்படும். உங்களுடைய மனதில் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கும். மூத்த சகோதர சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலும் இளைய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு சூரிய பகவான் அதிபதியாக வருவதால இளைய சகோதர சகோதரிகளிடம் அதிக அன்பு காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் எதிர்மறையாக மாறி பாதிப்படையக்கூடும். அதாவது உங்களுக்கு பாதிப்பாகும். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருகின்றார். எப்பவுமே இறையருள் உங்களுக்கு இதனால் இருக்கும். உங்களுடைய ஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு பகவான் வருவதால, அதாவது உத்தியோகஸ்தானத்துக்கு அதிபதியாக குரு பகவான் வருவதால ஒரே இடத்தில் பணிபுரிய முடியாது. எங்கேயும் உங்களால் ஒரே இடத்துல பணிபுரிய முடியாத ஒரு சூழ்நிலை இதன் காரணமாக உருவாகலாம். உங்களுடைய பயணங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உங்களில் சிலர் சுய தொழில் துவங்கும் வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்களாக இருப்பீங்க. இருந்தாலும் தொழிலின் நிமித்தம் குடும்பத்தை பிரிந்து சென்று வேறொரு இடத்துல பணம் சம்பாதிக்க நேரிடும். மிதுன ராசி அப்படின்றது ஒரு சிறப்பான ராசி. பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசி அதிபதியாக புதன் பகவான் வருவதால் பெரும்பாலும் பெருமாள் கோவில் தான் உங்களுக்கு உகந்ததாக இருக்கும். அதிலையும் குறிப்பாக ஒரே தலத்தில் இரட்டை பெருமாள் அருளும் தலமாக இருந்தால் அது ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அந்த வகையில் நீங்கள் சென்று தரிசித்து வழிபட வேண்டிய திருத்தலம் எங்கே இருக்கின்றது என்று பார்த்தால் திருத்தொலைவில்லி மங்கலம். இங்கே தான் அந்த திருத்தலம் இருக்கின்றது. பிரம்மன் எழுதிய கணக்குப்படி திருநெல்வேலியில இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த திருத்தொலைவில்லி மங்கலம் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இரண்டு திவ்ய தேசங்கள் அருகருகே இருப்பது இங்கே மட்டும்தான். இரு கோயில்களையும் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். முதலாவதாக திருப்பதியில் எழுந்தருளும் பெருமாளின் திருப்பெயர் தேவபிரானாகும். இரண்டாவதான திருப்பதியில் அருளும் பெருமாளின் நாமம் அரவிந்த லோசனன் என்பதாகும். சேர்ந்தே அருளும் இருவரையும் தரிசித்து வாருங்க. எண்ணிய காரியங்கள் எல்லாம் இனிதே நடந்தேறும். மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக நாம் பார்க்க போவது பிரம்மன் எழுதிய கணக்கில் மிக முக்கியமான விஷயமாக இருப்பது பண வருமானத்தை பற்றியது தான். குறிப்பாக பண வருவாய் எப்படி இருக்கும், எந்த தொழிலில் பணம் லாபம் குவியும் அப்படின்றதெல்லாம் பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க, எந்தெந்த தொழிலில் சிறப்பான லாபம் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் பணம் குவிய பணத்தை சேமிக்க என்ன பண்ணணும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முயற்சிகளில் அதிகமான உழைப்பு இருக்கணும். உங்களுடைய உழைப்பின் மூலமாகத்தான் பணத்தை குவிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய உழைப்பு மட்டுமே இருந்தால் போதும், உங்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் அதிகம் இருக்கின்றது, பணம் குவிந்துவிடும். குலதெய்வ வழிபாடு இன்றியமையாததாக இருக்கின்றது. மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் யார், எப்படிப்பட்டவங்க, எதிர்காலம், குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பண வருமானம் இவையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். பிரம்மன் எழுதிய கணக்குப்படி நீங்கள் யார் அப்படின்றத தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிதுன ராசிக்காரர்கள் அனைவரும் பிரம்மன் எழுதிய கணக்கை பற்றி தெரிந்து கொள்ளவும் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளவும் இது கண்டிப்பாக உதவும்.